அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக, ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் ஒரே தஹஜ்ஜத்லேயே நம்முடைய துஆவை கபூலாக்கக்கூடிய, நம்முடைய நிலைமையை மாற்றக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு நிறைய தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு இல்லையா? நம்மளும் நிறைய அமல்கள் செய்கிறோம். ஆனால் ஒரு சில அமல்கள் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச உடனேயே அதுக்குண்டான பலன் கிடைச்சிடும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள் இன்ஷால்லா. ஏன்னா தஹஜ்ஜத் தொழுகை அப்படிங்கிறது நிறைய ஸ்பெஷல் அதுக்கு இருக்குது. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ரொம்ப நிறையவே இருக்குது. ஆனாலும் இந்த அமலோடு சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படி தான் தொழுகணும்னு ஒரு ரெண்டு ரக்காத்தை இந்த முறையில் தொழுதுட்டு அதுக்கப்புறம் இந்த திக்ரை ஓதணும். இந்த இது ரெண்டையும் சேர்த்து செஞ்சு நீங்கள் ஒரு நீயத்தை வச்சு பாருங்கள். அது கண்டிப்பாக அந்த காலையில் தஹஜ்ஜத் தொழுதீங்க அப்படின்னா அன்றைய இரவுக்குள்ளேயே உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பதில் கிடைச்சிடும். இதை இப்போ கேட்டுட்டு அடுத்த தஹஜ்ஜத் நீங்கள் தொழுது பாருங்கள். அடுத்த தஹஜ்ஜத் வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வியாழக்கிழமை இருக்குது. இன்னைக்கு நைட்டு வந்து வெள்ளிக்கிழமை இரவாக இருக்கும். சிறப்பான நாளாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது பலன் கொடுக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். முதல்ல இதை எப்படி தொழுகணும்னு சொல்லிடுறேன். பொதுவாக தஹஜ்ஜத்துடைய நேரம் இரவினுடைய கடைசி பகுதி, அதுதான் சிறந்த நேரம். இரவு ஆரம்பம் மக்ரிப் அப்படின்னா முடிவு வந்து ஃபஜ்ர். அப்போ ஆறரை மணிலிருந்து ஐந்து முப்பது, அதாவது மக்ரிப் ஆறு முப்பதுலேருந்து ஃபஜ்ர் ஐந்து முப்பது, இதில் கடைசி பகுதி அப்படின்னா ரெண்டு மணிக்கு மேலே அஞ்சு மணிக்குள்ளே அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மூணு டு நாலு மணிக்குள்ளே தொழுதுக்கலாம். நீங்கள் தொழுறது ஃபஜ்ர் அதானுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வர தொழுதுக்கலாம். நீங்கள் இந்த தொழுகையை தொழுறது பரிபூர்ணமாக தொழணும், ஃபாஸ்ட்டாக தொழக்கூடாது. ரக்காத் நீங்கள் குறைஞ்சது இரண்டு ரக்காத் கூட தொழுதுக்கலாம். எப்படி தொழுகணும் அப்படின்னா நம்ம சுன்னத்தான தஹஜ்ஜத் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பயும் போல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹாக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன சூறா தெரியுமோ அதை ஓதிக்கோங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேர தொழுகையை ரொம்ப நீட்டி தொழுதுருக்காங்க. நமக்கு பெரிய சூறா அவ்வளோவா தெரியாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன சூறா நல்லா தெரியுமோ அதையே ஓதிக்கோங்க. அப்புறமா ருக்கு சுஜூத் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம திக்ருகளை அதிகப்படுத்தி நீட்டிக்கலாம். இந்த இடத்துல நம்ம வளமையாக என்ன ஓதுவோம்? சுப்ஹான ரப்பியல் அலீம் ஒபிஹம்திஹி அப்படின்னு சொல்லிட்டு ருக்குவில் நம்ம சொல்லுவோம் இல்லையா. இதை நம்ம எத்தனை முறை சொல்லுவோம்? மூன்று முறை சொல்லுவோம். ஆனால் இதில் நம்ம மூன்று முறை சொல்லாமல் ஒற்றை படையில் அதிகப்படுத்தணும். உங்களால் கணக்கு வைக்க முடிஞ்சால் பதினோரு தடவை பதினஞ்சு முறைன்னு சொல்லிட்டு நீங்கள் அதே கணக்கை எல்லா ரக்காத்துலேயும் செய்யலாம். அதுக்கப்புறம் சுஜூத்தில் என்ன ஓதுவோம்? சுப்ஹான ரப்பியல் அலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் மூணு முறை ஓதுவோம். ஆனால் இப்போ நீங்கள் இதையும் பதினொன்று முறையோ இல்லை நீங்கள் பதினஞ்சு முறையோ இல்லை அதுக்கும் மேலே ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து அதிகப்படுத்தி ஓதிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு சுஜூதுக்கும் பண்ணணும், ரெண்டு ரக்காத்துக்கும் பண்ணணும். இதே நீங்கள் நாலு ரக்காத் ரெண்டு சலாமா தொழுறீங்க அப்படின்னா நாலு ரக்காத்லேயும் இந்த முறையில் நீங்கள் ருக்குலையும் சுஜூத்லேயும் ஓதிக்கோங்க. மட்டும் நீங்கள் ஒற்றைப்படையில் அதிகப்படுத்தணும். இப்போ கடைசி ரக்காத்து ருக்கு சுஜூத் முடிச்சுட்டு அத்தஹியாத்தையும் முடிச்சுட்டு சலாம் கொடுக்க முன்னாடி என்ன தேவை உங்களுக்கு இருக்கோ, என்ன கஷ்டம் உங்களுக்கு இருக்கோ அதை அல்லாஹ் கிட்ட சொல்லி இந்த இடத்துல நீங்கள் வந்து துஆ கேட்கணும். அதாவது அத்தஹியாத் முடிச்சுட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் துஆ கேட்டு முடிச்சுட்டு சலாம் கொடுத்துக்கோங்க. சலாம் கொடுத்த உடனே என்ன ஓதணும் அப்படின்னா ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதை நீங்கள் ஓதுங்க. இது எத்தனை தடவை ஓதணும் அப்படின்னா குறைஞ்சது ஏழு முறை ஓதணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இதை ஏழு முறை யார் ஒருவர் ஓதுறாங்களோ அந்த நாள் முழுவதும் அவங்களுக்கு தேவையானதை இந்த உலகத்துக்கு இந்த உலகத்துக்காக அவங்க கேட்டாலும் சரி, மறுமை உலகத்துக்காக அவங்க கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சஹீஹான அறிவிப்புகளில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா. நீங்கள் ஏழுன்னு குறைஞ்சதை ஓதிக்கலாம். அதிகபட்சமாக உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கலாம். இதை ஓதிட்டு மறுபடியும் அல்லாஹ் கிட்ட கையேந்தி துஆ கேளுங்க. இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நிய்யத்தை வச்சு தக்பீர் கட்டணும். தெரிஞ்ச சூறாக்களை நீங்கள் ஓதிக்கோங்க. நிலையில் ருக்கு சுஜூதை நீட்டணும், ஒற்றை படையில் நீட்டணும். அதாவது அதுக்கப்புறம் அத்தஹியாத்தில் தேவைகளை கேட்கணும். அத்தஹியாத் ஓதிட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட தேவைகளை துஆ கேட்டுக்கோங்க. அடுத்து சலாம் கொடுத்துட்டு ஹஸ்பி அல்லாஹு ல இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து ஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதை நீங்கள் ஏழு முறையோ இல்லைன்னா அதிகமாகவோ நீங்கள் வந்து ஓதிக்கலாம். ஓதிட்டு திரும்ப அல்லாஹ் கிட்ட நீங்கள் கையேந்தி துஆ கேளுங்க. இதை மட்டும் நீங்கள் எந்த ஒரு தேவைக்கோ இல்லை அவசரத்துக்கோ நியத்தை வச்சு செஞ்சு பாருங்கள். அது அதே நாள்லேயே இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி விரைவில் சந்தோஷமான வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மூலமாக இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்களும் அமல் செஞ்சாங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.